Abirami Sivakami Karumari Magamayi திருக்கோவில் தெய்வங்கள் நீதானம்மா. அன்னைக்கு அன்றாடம் அபிஷேகம் அலங்காரம் புரிகின்ற சிறு தொண்டன் நான் தானம்மா. வணக்கம், முரளி மௌனராகம். இந்த பாட்டு ஜேசுதாஸ் சார் பாடின பாட்டு. இப்ப நான் பாடும்போதே உங்களுக்கு வந்து ஆஹா என்ன மாதிரி ஒரு பாடல், என்ன மாதிரி ஒரு இசை அப்படின்னு ரசிச்சிருப்பீங்க. இது இசைஞானி இளையராஜா சாருடைய டீம்ல அவருடைய ஆர்கெஸ்ட்ராவோட பாடும்போது எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனா அது நடக்க போகுது. எங்க நடக்க போகுதுன்னா உங்க கோவையில நடக்க போகுது. Ilaiyaraaja truly live in concert May 17ஆம் தேதி கோவை புதூர்ல இருக்கிற G square 7 hill city கிரவுண்ட்ல ஒரு 700 ஏக்கர் அளவுல அமர்ந்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு இடத்துல ஒரு 12 ஏக்கர்ல 12 ஏக்கர் இடத்துல இந்த ஷோவை மிக பிரம்மாண்டமா பண்ண போறோம். 20,000 மக்களுக்கு மேல வர போறாங்க. ராஜா சாருடைய மிக வித்தியாசமான பாடல்கள், அது டிவைன் பாடல்களா இருக்கலாம், சந்தோஷ பாடல்களா இருக்கலாம், சோக பாடல்களா இருக்கலாம், நகைச்சுவை பாடல்கள் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கலவையா இசைஞானி இளையராஜா தன்னுடைய ஆர்கெஸ்ட்ரா சிங்கர்ஸோட கொடுக்க போறாரு. அதை தயாராக இருங்க. அதை பாக்குறதுக்கு ஆன்லைன்ல ticket book பண்ணணும்னா district by zomato ஆப்ல புக் பண்ணுங்க. SR தமிழனுடைய கம்யூனிட்டி போஸ்ட்லயும் நீங்க பார்க்கலாம் அண்ட் எங்கெங்கெல்லாம் டிக்கெட் கிடைக்க போகுதுன்னு. என்னுடைய நம்பர் 9962021377, எனக்கும் கால் பண்ணலாம். எல்லா இடத்துலயுமே நீங்க போஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஸோ யாரு கால் பண்ணாலும் விஷயத்தை சொல்லுவாங்க. So what we need is May 17ஆம் தேதி உங்க டைரியில நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு செலிப்ரேஷன். நான் எல்லார்ட்டையும் சொல்ற மாதிரி வெக்கேஷன் போகணும்னா ஒன்னா அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துருங்க, இல்லைன்னா அதுக்கப்புறம் போங்க. ஏன்னா இளையராஜா சாருடைய அந்த ட்ரூலி லைவ் இன் கான்சர்ட் தான் இந்த வருஷம் இந்த சம்மர் வெக்கேஷனா கோயம்புத்தூரும் கோயம்புத்தூரை சார்ந்த மக்களுக்கும் இருக்க போகுது. இளையராஜா சாருடைய ட்ரூலி லைவ் இன் கான்சர்ட் ஏன் G square 7 hill சிட்டில நடக்குதுன்னா, வர்றது ஈஸி, போறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்ப நிறைய பேருக்கு ப்ராப்ளமே டிராபிக் தான். 7 வயசுல இருந்து 70 வயசு வரைக்கும் எல்லாருமே வந்து சேஃபா கார்ல வரலாம், பைக்ல வரலாம். அட்டகாசமா கொண்டு வந்து வண்டியை பார்க் பண்ணிட்டு அந்த இடத்துல பார்க் பண்ணிட்டு அருமையா நடந்து வந்து ராஜா சார் பாடலை கடைசி வரைக்கும் கேட்டுட்டு 4 எக்ஸிட்ஸ் இருக்கு, எங்க வேணாலும் நீங்க போகலாம், சாப்பிட்டுட்டும் போகலாம், எல்லா விஷயங்களும் இருக்கு. அதனாலதான் ஜி ஸ்கொயர் கிரவுண்ட்ல இந்த ஷோ நாங்க சூஸ் பண்ணிருக்கோம் மே 17ஆம் தேதி. ஃபுட் கோர்ட் இருக்குன்னு சொன்னேன். செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஏற்படும். இங்க செவிக்கும் உணவு வயிற்றுக்கும் உணவு. ஆனா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்ல கம்ப்ளீட் ஃபுட் கோர்ட் கோவையை சார்ந்த ஒரு மனிதர் தான் உங்களுக்காக கொடுக்க போறாரு. So get ready. அதனால நீங்க சாப்பாட்டுக்கும் உங்களுக்கு பஞ்சம் இல்லை, இசைக்கும் பஞ்சம் இல்லை. மே 17ஆம் தேதி கோவை புதூர்ல இருக்கிற G square 7 hill சிட்டில இசைஞானி இளையராஜா சாருடைய ட்ரூலி லைவ் இன் கான்சர்ட்டுக்கு தயாராகுங்கள்.